السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு உன்னத படைப்பான மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனித சமுதாயத்திற்கு எந்த நிஅமத்துகள் எல்லாம் தேவைப்படுகிறதோ அவை அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறார். அதிலும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்துகளிலேயே மிகப்பெரிய ஒரு நிஅமத் இந்த துன்யாவிலே நிம்மதியான ஒரு வாழ்க்கை. எந்த மனிதனிடத்திலே நாம் கேட்டாலும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்று சொல்பவர்களை தான் நாம் அதிகமாக பார்க்கிறோம். வாழ்க்கையில் நிம்மதி என்பது அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடியான் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை நல்லதென்று அவன் கருத மாட்டான். இந்த துன்யாவுடைய வாழ்க்கை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மூமினும் எனக்கு இந்த துன்யாவோடு எனக்கு என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிடப் போவதில்லை, மறு உலக வாழ்க்கை என்று எனக்கு ஒன்று இருக்கிறது என்பதாக எண்ணி இந்த துன்யாவுடைய வாழ்க்கையிலே அதற்குண்டான தயாரிப்புகளை அவன் செய்து கொள்வான். ஆனால் அதிகமானவர்களை நாம் பார்க்கின்றோம், வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, வீட்டில் நிம்மதி இல்லை, கடைக்கு போனா நிம்மதி இல்லை, வேலைக்கு போனா நிம்மதி இல்லை என்பதாக நிம்மதி இல்லை என்ற அந்த வார்த்தையை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, ஈமானை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையோடு நமக்கு முடிந்துவிடப் போவதில்லை. இந்த துன்யாவிலே கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்கள், அதே போன்று சந்தோஷம், இது போன்று எல்லாம் கலந்து நமக்கு வரும். ஆனால் மறுமையுடைய வாழ்க்கை இருக்கிறது, இதுதான் நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை.
எனவேதான் முஹத்திஸீன்கள் சொல்வார்கள், குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்து அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு மூன்று விதமான வாழ்க்கை இருக்கு. அதில் முதலாவது, இந்த பூமியில் நாம் பிறந்து விட்டோம். இந்த பூமியிலே பிறந்து இந்த பூமியிலே நாம் வளர்ந்து வாழ்ந்து மரணித்து விடுவோம். இந்த துன்யாவுடைய முதல் வாழ்க்கை. இரண்டாவது ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நாம் மரணமானதற்கு பின்னால் கபருளை கொண்டு போய் நம்மை வைத்துவிட்டு சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து விடுவார்கள். கபருடைய வாழ்க்கை என்று நமக்கு ஒன்று இருக்கிறது. மூன்றாவது, நாளை மறுமையிலே கபரிலிருந்து எழுப்பப்பட்டு மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று சேர்ந்திருப்போமே, அந்த நிரந்தரமான ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கிறது. இப்படி மூன்று விதமான வாழ்க்கை மனிதனுக்கு இருக்கு. ஆனா இன்று துன்யாவிலே பிறந்திருக்கக்கூடிய நாம் துன்யாவை கட்டிக்கொண்டே அழுது கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசலுக்கு தொழுக வரணும் அப்படிங்கிற எண்ணமே இன்னைக்கு உள்ளத்துல இல்லை. குட்டி போட்ட பூனை மாதிரி வீட்டை சுத்தி சுத்தி வர்றாரு, தெருவை சுத்தி சுத்தி வர்றாரு. ஆனா பள்ளிவாசலுக்கு வரணும் அப்படிங்கிற நினைப்பு இன்னைக்கு இல்லை. துன்யா துன்யா துன்யாண்டு இன்னைக்கு துன்யாவை நம்ம என்ன செய்ய நடக்கிறோம். துன்யாவை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான் தெரியுமா? வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த துன்யாவுடைய வாழ்க்கை இருக்குத, நீங்க வாழ்றீங்க, சிறு பிள்ளையிலிருந்து அப்படியே வளர்ந்து பெரிய பிள்ளையானதுக்கு பின்னால திருமணம், அதற்கு பிறகு பிள்ளைகள், பேரன் பேத்தி எல்லாம் எல்லா விதமான சகல விதமான உறவுகளும் உங்களுக்கு இருக்கு, நீங்கள் வாழுகின்றீர்கள். ஆனால் இந்த துன்யாவுடைய வாழ்க்கை இருக்கிறது இல்லா மதாஉல் குரூர், உங்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தக்கூடிய சொற்ப சுகமே தவிர இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு சொற்ப கால வாழ்க்கை, ஒரு சொற்ப சுகம்தான் இந்த துன்யா. ஆனால் இந்த துன்யாவை நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டு துன்யாவுடைய விஷயத்திலேயே நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. மறுமை பற்றி உண்டான சிந்தனை நம்முடைய சிந்தனையிலே வருவதில்லை. அப்படி இந்த சிந்தனை வராததனுடைய விளைவு தான் பள்ளிவாசல் பக்கம் நம்ம வர்றதே இல்லை. கபருடைய வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, கபூர்ல வச்சவங்க நமக்கு கேள்வி கணக்கு இருக்கு, அதற்கு பிறகு அல்லாஹ் கியாமத்து நாள்ல எழுப்புவான், நமக்கு கேள்வி கணக்கு கேட்பான் என்ற அந்த சிந்தனையே நம்ம இல்லாம உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு நேரம் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த நேரத்தை கொடுத்தது யார்? அல்லாஹ் தான் கொடுத்தான். எப்படிப்பட்ட பிசினஸ் மேனாக இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரருங்க, மிகப்பெரிய பல விதமான பிசினஸ் வச்சிருக்கிறாரு கையில. அவர் 5 வேளை சொல்லுறாரு, எப்படி நேரம் ஒதுக்க முடியும்? அவர் நம்பி இருக்கிறார். என்ன நம்பி இருக்கிறாரு? அல்லாஹ் இருக்கிறான், எனக்கு நான் மூத்தா போனதுக்கு பின்னால என்ன அல்லாஹ் கேள்வி கேட்பான், நான் பதில் சொல்லணும் அப்படின்னு அவர் விளங்கி வச்சிருக்கிறார்.
விளங்கி வச்சிருந்தாலும், பல கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும், பல இடங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் ஐந்து நேர தொழுகைகளை விடாமல் என்ன செய்றாரு? அவர் தொழுகிறார். ஆனா அன்றாட வேலைக்கு போறாங்க, அன்றாட சம்பளத்திற்காக வேலை பார்க்கறாங்க. ஒரு சில பக்தர்கள் தொழ முடியாமல் போகலாம். ஆனா மீதி இருக்கக்கூடிய பக்தர்களாக தொழணுமா இல்லையா? அந்த சிந்தனை நமக்கு வரல. ஏன்? இன்னைக்கு துன்யாவே நம்ம என்ன செய்யறோம்? வாழ்ந்துட்டு இருக்கிறோம். துன்யாவுடைய சிந்தனையிலேயே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மறுமையை நீங்கள் உங்களுடைய கையில எடுத்துக்கொள்வது, தேர்ந்தெடுத்துக் கொள்வது தான் உங்களுக்கு சிறந்தது என்பதாக அல்லாஹ் சொல்றான். நீங்கள் தேர்ந்தெடுத்தது பல் துஸீரூனல் ஹயாத்த துன்யா, மறுமையை விட்டு விட்டு துன்யாவுடைய வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள். வல் ஆஹிரத்து கைரும் வ அப்கா, மறுமையுடைய வாழ்க்கை தான் உங்களுக்கு சிறந்தது, அதுதான் நிரந்தரமானது என்று அல்லாஹ் தெளிவா நமக்கு சொல்றான். இந்த துன்யாவுடைய வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, ஒரு நாளைக்கு நீங்கக்கூடியது, அது குறைவானது, இழிவானது, அழியக்கூடியது இந்த துன்யாவுடைய வாழ்க்கை. ஆனா மறுமையுடைய வாழ்க்கைங்கிறது நமக்கு நிலையான வாழ்க்கை. அங்க மௌத்தே கிடையாது. அங்க மௌத்துக்கே மௌத்து வந்துருமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹதீஸ்கள்ல வருது, நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆட்டை மௌத்துடைய அந்த உருவத்துல ஒரு ஆட்டை அல்லாஹ் கொண்டு வருவான். கொண்டு வந்து அந்த ஆட்டை மௌத்தாக்கிடுவான். அல்லாத மௌத்துக்கே மௌத்து வந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மறுமைக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு மௌத்தே கிடையாது. நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கை நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. துன்யாவுடைய வாழ்க்கை 60க்கு 70க்கு இடைப்பட்ட வாழ்க்கை தான். 80 வருஷம் 90 வருஷம் உலகத்துல வாழலாம். ஆனா நிரந்தரமான வாழ்க்கைங்கிறது நம்முடைய மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய மறுமை வாழ்க்கை. ஆனா துன்யாவில நம்ம என்ன செய்யறோம்? அதனுடைய துன்யாவுடையே நம்ம சேர்ந்து சேர்ந்து இருந்திருந்து துன்யாவுடைய சிந்தனை தான் இருக்குதே தவிர மறுமையுடைய சிந்தனையுடைய உள்ளத்துல வர்றதில்லை. துன்யாவை பற்றி, உலக வாழ்க்கையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஒரு ஹதீஸ்ல வருது, அத்துன்யா ஜீஃபா, துன்யாங்கிறது ஒரு அருவருப்பான ஒரு பொருள், அது ரொம்ப அருவருப்பானது. எப்படி தெரியுமா? ஃபமன் அராதஹா, அந்த அருவருப்பான துன்யாவை நீ நாடினால் பல் யஸ்பிர் அலா முஹாலத்தத்தில் கிலாப், எப்படி நாய்கள் ஒரு உணவிற்கு ஒட்டுமொத்த நாய்களும் ஒன்று சேர்ந்து அடித்துக் கொள்ளுமோ, எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும் அப்படின்னு என்ன செய்யும்? ஒரு உணவு வகைகளை குப்பை தொட்டியில் போட்டவுடன் நாய்கள் வந்து அதை மொய்த்து தனக்குத்தான் வேண்டும் என்பதாக ஒன்றுக்கொன்று அடித்துக் கொள்வதை போன்று நீ துன்யாவை நாடிட்டேன்னு சொன்னா நீ அப்படித்தான் ஆயிடுவ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு அப்படித்தான் ஒவ்வொரு பிசினஸ், ஒரே பிசினஸ் பல பேர் பார்க்கும் பொழுது என்ன நினைக்கிறாங்க? ஏன் எனக்குத்தான் நல்ல வருமானம் வரணும், எனக்குத்தான் லாபம் கிடைக்கணும், எனக்குத்தான் எல்லாமே கிடைக்கணும் என்பதாக நினைக்கிறாரே தவிர மற்றவங்களுக்கு கிடைக்கணும் அவர் நினைக்கிறது இல்லை. இதுதான் துன்யாவை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. துன்யாங்கிறது ஒரு அற்பமானது.
துன்யாங்கிறது ஒரு அற்பமான பொருள், அதை நீங்க ஆசை வைக்காதீங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஆசை வைப்பதின் மூலமாக எப்படிப்பட்ட நிலைப்பாடு ஏற்படுதுன்னு சொன்னா, பாங்கு சொல்லப்பட்டாலும் அதை நிராகரிக்கக்கூடிய நிலைமை நம்முடைய சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பாங்கு சப்தம் காதுல கேட்கிறோம், ஆனா பள்ளிக்கு வர முடியல. ஒரு சஹாபியே, கண் தெரியாத சஹாபி, அது உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா, அந்த சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டாங்க, தொழுவாம இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 5 வக்து, அவங்க வந்து சிந்திக்கணும். கண்ணு தெரியாத ஒரு சஹாபி உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், மஸ்ஜித் நபவிக்கும் என்னுடைய வீட்டுக்கு வந்து ரொம்ப தூரமாக இருக்கு, நான் வீட்டிலேயே தொழுது கொள்ளட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நல்லா சிந்திக்கணும். நான் வீட்டிலேயே தொழுது கொள்வேன், எனக்கு கண்ணு தெரியாது, நான் பள்ளிக்கு வரணும்னு சொன்னா என்னை கூட யார் என்ன செய்யணும், ஒரு நபர் என்னை அழைச்சிக்கிட்டு வரணும், கூட்டிட்டு வந்தாதான் நான் என்ன செய்ய முடியும், பள்ளியில வந்து தொழுதுட்டு நான் வீட்டுக்கு போக முடியும், நான் அங்கேயே வீட்டிலேயே தொழுது கொள்ளட்டுமா அப்படின்னு அனுமதி கேட்கிறாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்டாங்க, தொழுவாம இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இது நெத்தி அடி, தலையிலே கொட்டின மாதிரி சொல்லக்கூடிய, தலையில கொட்டி சொல்லுவாங்க தெரியுமா ஆசிரியர் மாணவர்கள் தப்பு செஞ்சாங்கன்னா ஏன்டா இப்படி செய்யற, தலையில ரெண்டு கொட்டு வச்சு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவங்களை பார்த்து கேட்டாங்க, பாங்கு சப்தம் உங்களை காதுல விழுதான்னு கேட்டாங்க. பாங்கு சப்தம் உங்க காதுல விழுதா? என் காதுல விழுது யாரா சொல்லல, அப்ப நீங்க பள்ளிக்கு வந்துருங்க, வீட்டுல சொல்றதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லை. ஆனா கண்ணு நல்லா தெரியுது, கை நல்லா வேலை செய்யுது, காது நல்லா வேலை செய்யுது, ஆனா பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு இன்னைக்கு மனம் இல்லை. கண்ணு தெரியாத சஹாபியை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகைக்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம், பாங்க சப்தம் உங்களுடைய காதிலே விழுகிறதா? ஆம் யா ரசூலல்லாஹ், அப்ப நீங்க பள்ளிக்கு வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இப்ப நீங்க துன்யாவுடைய ஆசையில துன்யாவுடைய விஷயத்திலேயே நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம தொடர்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். மறுமைக்கு உண்டான வாழ்க்கைக்கு உண்டான எந்தவித தயாரிப்பு நம்மகிட்ட இல்லை. இன்னைக்கு நான் மூத்தாயிட்டேன்னு சொன்னா கபூர்ல வச்சுட்டாங்கன்னா என்னுடைய அமல் என்ன வரும்? எனக்கு 27 சொல்ற லைலத்துல் கத்ருடைய நன்மை வருமா? ரமலான்ல சொல்ற நன்மை வருமா? அது அந்த மாதத்தோட முடிஞ்சிருச்சு. ரமலான் மாதத்தையே வந்து அல்லாஹ் எது கொடுத்தான் தெரியுமா? அது ரமலான் மாதத்துல தான் இதை பத்தி பேசுறோம் நம்ம. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மாதங்கள் நம்ம என்ன செய்யும், பேசுவோம். அப்ப ரமலானை மட்டும் தொழுதுட்டா போதும், 5 வக்து ரமலானை மட்டும் தொழுதுட்டா போதும்னா பாக்கி 11 மாதங்கள் என்ன பாவம் பண்ணுச்சு யோசிக்கணுமா இல்லையா? பள்ளிக்கு பக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். எத்தனையோ பேர் பள்ளிக்கு பக்கத்துல வரணும்னு ஆசைப்படுறாங்க, வீடு கிடைக்கல, நிலம் கிடைக்கல, என்னால தொழுவ முடியலன்னு என்ன செய்றாங்க, பதட்டப்படுறாங்க, கவலைப்படுறாங்க, அழுகுறாங்க. ஆனா பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே வீடு, இன்னும் சொல்ல போனா பள்ளிவாசலை ஒட்டியே வீடு. ஆனா பள்ளிக்கு தொழுவ வரணுங்கிற ஆசையும் இல்லை, அதை பற்றி ஒரு தேட்டமும் இல்லை. குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கிறார், வீட்டையும் சுத்தி சுத்தி வர்றாரு.
கண்ணியமிக்க நம்ம யோசிச்சு பார்க்கணும். துன்யாவுடைய வாழ்க்கை சொற்ப வாழ்க்கை, மறுமையுடைய வாழ்க்கை நமக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. கபருடைய வச்ச உடனே முதல் கேள்வி என்ன தெரியுமா? தொழுகையை பற்றி தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தொழுகை பற்றி தான் முதல்ல கேள்வி கேட்கப்படும். அது சரியாயிடுச்சுன்னா எல்லா விதமான அமலும் சரியாயிடுமா. தொழுகை மட்டும் சரி இல்லைன்னு சொன்னா அவருக்கு கேட்கக்கூடிய கேள்வி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் ஹலாக் ஆயிடுவார் அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப துன்யாவுடைய வாழ்க்கை என்பது அது ஒரு நாள் என்ன செஞ்சிடும், நம்மளை விட்டு போயிடும். இந்த துன்யாவுடைய ஆசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருது. அதாவது ரொம்ப வயோதிகர், வயசாயிடுச்சு, 70-75 வயசு தாண்டிட்டார், 70-75 வயசு தாண்டிட்டார். அவருடைய உள்ளத்துல கூட ரெண்டு விஷயம் நீங்காம இருக்குமா. ரெண்டு விஷயத்தை அவர் ஆசைப்பட்டுட்டே இருப்பார். வயசு அதிகமாயிடுச்சு, ஆனா அவருடைய உள்ளத்துல பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு விஷயத்துல மட்டும் அவருடைய உள்ள வந்து வாலிபமாவே இருக்குமா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 70 வயசு ஆயிட்டாலும் 80 வயசு ஆயிட்டாலும் ரெண்டு விஷயத்துல மட்டும் அவருடைய உள்ள எப்படி இருக்குமா, வாலிபரை போன்ற உள்ள இருக்கும். அதுல முதல் விஷயம் என்னன்னு சொன்னா ஹுப்பு துன்யா, துன்யாவே பிரியப்படுறது. இன்னும் நீண்ட காலம் வாழணும், நீண்ட காலம் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீண்ட காலம் வாழணும் நீங்க ஆசைப்படுறது சரிதான், ஆசைப்படுங்க. அதுல இன்னொரு நிபந்தனை என்ன தெரியுமா? யாரெல்லாம் நீண்ட நாள் வாழ்க்கையை கொடு எனக்கு, ஆனா அதோட நல் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கு எனக்கு கொடுன்னு கேட்கணுமா அல்லாட்ட. நீண்ட வாழ்க்கையை கொடு, அதுல நல் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை கொடு என்று என்ன செய்யுமா, துவா கேட்கணுமா அல்லாட்ட. இப்ப இரண்டாவது விஷயம் சொல்றாங்க, வத்தூலுல் அமல். என்ன செஞ்சாலும் எல்லாம் என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான் அப்படிங்கிற மேல் எண்ணம். என்ன செஞ்சாலும் எல்லாம் என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான். தொழுவாம இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான், நோன்பு வைக்காம இருந்தாலும் மன்னிச்சிருவான், ஹஜ்ஜி செய்யாம இருந்தாலும் மன்னிச்சிருவான், ஜகாத் கொடுக்காம இருந்தாலும் மன்னிச்சிருவான், பள்ளிவாச பக்கமே வராம இருந்தாலும் மன்னிச்சிருவான் அப்படிங்கிற மேல் எண்ணம் யாருக்கு? வாலிபர்களுக்கு அல்ல, 80 வயசை தாண்டவங்களுக்கு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ரெண்டு ஆசை மட்டும் வயதை தாண்டி விட்டாலும் வாலிபர்களுடைய உள்ளத்திலே எந்த ஆசை இருக்குமோ அந்த ஆசை அந்த கிழவன்ட்டே இருக்குங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹுப்பு துன்யா வ தூலுல் அமல், நீண்ட ஒரு எண்ணம், அல்லாஹ் எப்படினாலும் மன்னிச்சிருவான் நம்மள அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே என்ன செய்வாரு, இந்த துன்யாவில அவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, சொன்னதாக ஒரு ஹதீஸ்ல பைஹக்கி என்ற ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, உலகத்தை பிரியப்படுவதுதான் நம்ம செய்யக்கூடிய தவறுகளிலேயே மிகவும் தலைமையானது. நம்ம செய்யக்கூடிய தவறுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தை பிரியப்படுறதுதான். ஹுப்பு துன்யா ரஅசு குல்லி ஹதீஅத்தின். உலகத்தை பிரியப்படுவது நீங்க செய்யக்கூடிய இந்த தவறுகள்லேயே மிகவும் தலைமையானது, ஹெட் அதுதான். என்னைக்கு துன்யாவுடைய ஆசை உள்ளத்துல வந்துருச்சோ என்ன செஞ்சிருவாரு? அதுக்குண்டான வேலைகளை தான் அவர் பார்ப்பார். மறுமைக்கு உண்டான ஆசை வந்துருச்சு, நம்ம ஒரு நாளைக்கு மூத்தா போக போறோம், என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாருன்னு சொன்னா வீட்டுல இருக்க மாட்டார். எப்படா வாங்க சொல்லுவாங்க, எப்ப பள்ளிக்கு போனா, எப்ப தொழுகலாம், எப்ப ஓதலாம், எப்ப திக்ரு செய்யலாம் என்பதாக அவர் துடித்துக் கொண்டே இருப்பார். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, முதல் வாழ்க்கை நமக்கு துன்யாவுடைய வாழ்க்கை. இரண்டாவது வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது கபருடைய வாழ்க்கை. வாழ்ந்து முடிஞ்சு மூத்தாயிட்டாரு, குளிப்பாட்டி கஃனிட்டு தொழு வச்சு அடக்கம் பண்ணிட்டு அவங்க சொந்தக்காரங்களாம் என்ன செஞ்சிருவாங்க, அந்த கபரை விட்டு என்ன செய்வாங்க, தள்ளி வந்துருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியானை அடக்கம் செய்து விட்டு அவருடைய உறவினர்கள் நடந்து செல்லக்கூடிய அந்த செருப்பு சத்தத்தை அந்த அடக்கப்பட்டிருக்கக்கூடிய அடியான் செவி சாய்ப்பார். அவர் நடந்து போகக்கூடிய அந்த செருப்பு சத்தம் யாருக்கு கேட்குமா? கபூர்ல இருக்கக்கூடியவங்க கேட்கும். நம்மளோட உறவினர்கள் வந்தாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க, இன்னைக்கு எனக்கு என்ன துணை இருக்கிறது? உடனடியாக என்ன செய்வாங்க, ரெண்டு மலக்கு வந்துருவாங்க. உடனடியாக வந்து கேள்வி கணக்கு ஆரம்பமாகும். முதல் கேள்வி, மர் ரப்புக, உன்னுடைய ரப்பு யார்? துன்யாவில் நல்லா வாழ்ந்திருந்தாரு, அதிக அதிகமாக திக்ரு செஞ்சிருந்தாரு. இந்த திக்ரை பற்றி சொல்லும் போது கூட ஒரு ஹதீஸ்ல வரும், யாருடைய நாவு திக்ரிலே திளைத்திருக்குமோ, எப்ப பார்த்தா என்ன செய்யறாரு, திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, திக்ரு செஞ்சுக்கிட்டே இருப்பாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சக்கராத்துடைய நிலைமையில கலிமாவை சொல்லி மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். எப்போதுமே அவரோட நாவு எப்படி இருக்கு, திக்ரிலேயே திளைத்திருக்கக்கூடிய அந்த நாவிற்கு சக்கராத்துடைய நிலைமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கலிமாவை சொல்ல வைத்து என்ன செய்வாங்களா, அவரை மௌத்தாக்குவாங்க. அப்ப அல்லாஹ் மன் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார் அப்படின்னு கேள்வி கேட்கப்படும். நல்லா வாழ்ந்திருந்தாரு, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வாழ்க்கை வாழ்ந்தாருன்னு அவங்க சொல்லுவாரு, என்னுடைய ரப்பு அல்லாஹ். வமா தீனுக, உன்னுடைய தீன் என்ன? என்னுடைய தீன் வந்து இஸ்லாம். இஸ்லாத்தின்படி வாழ்ந்திருந்தா, இஸ்லாத்தின் பிரகாரம் வாழ்ந்திருந்தா அந்த கபர்ல இருப்பார்னு சொல்லுவார். மூன்றாவதாக ஒரு மனிதனுடைய உருவத்தை காட்டப்படும். இவருடைய விஷயத்திலே உன்னுடைய நிலைப்பாடு என்ன, இவரை பத்தி நீ என்ன நினைக்கிற? அது யாரு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை என்ன செய்யப்படும், காட்டப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறை பிரகாரம் தாடி வச்சாரு, நல்ல ஆடைகள் அணிந்தாரு, அத்தர் பூசியிருந்தாரு, கண்ணுக்கு சுருமம் விட்டிருந்தாரு, அதிகமான சுன்னத்துகளை பின்பற்றிருந்தாருன்னு சொன்னா சொல்லுவாரு, இவர் என்னுடைய ரசூல், உன்னுடைய தூதர் எங்களுடைய ரசூல், எங்களுக்கு பிரியமான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு என்ன செய்வாங்க சொல்லுவார். அதுக்கு பிறகு என்ன கேட்கப்படும், தொழுகையை பற்றி.
தொழுகை எப்படி என்ன செய்யப்படும்? கேள்வி கேட்கப்படும். கேட்கும்போது அவருடைய தொழுகை எல்லா ஏடுகளும் என்ன செய்வாங்க? கொண்டு வருவாங்க. அவருடைய ஏடுகள் என்ன செய்ய பார்க்கப்படும். எல்லாம் சரியா இருக்கா? முடிஞ்சிருச்சு. உடனே அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அவருடைய கபரை நீங்கள் விசாலமாக ஆக்கிடுங்க, சொர்க்கத்திலிருந்து சொர்க்கத்தினுடைய வாடையை அவருடைய கபருக்கு நீங்கள் வீச செய்யுங்கள், அவரை புது மாப்பிள்ளையை போன்று நீங்கள் தூங்குங்கள் என்று அவருக்கு மலக்குமார்கள் சொல்லிவிட்டு மலக்குமார்கள் போயிடுவாங்க. நாளை கியாமத்து நாள கபரிலிருந்து அவர் எழுப்பப்படுற வரைக்கும் அவர் என்ன செய்வார்? தூங்கிக்கிட்டே இருப்பார். நிம்மதியான தூக்கம். சுபுவுக்கு வராம தூங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு இங்க நல்ல நிம்மதியான தூக்கம். அதுவும் இந்த பனி நேரத்துல போர் இழுத்து போத்துறோம்னு வைங்களேன், மாஷா அல்லாஹ் நல்ல தூக்கம் தூங்கணும். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் பட்ஜெட் மிஸ் ஆச்சுன்னு வைங்களேன், அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூக்கத்தினால போயிடுச்சுன்னு சொல்லிடலாம். அதனால அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான் யாரையும். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபஜ்ர் போயிடுச்சு தூங்கிட்டாரு அப்படின்னா ஓகே, அது அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய நேமத்து. எந்திரிச்ச உடனே கலாவாக தொழுதுப்பாரு. சுபுவுக்கே வரலன்னா எப்போது தூங்கிட்டே இருக்காருன்னு வைங்க, அப்ப அவருடைய நிலைப்பாடு என்ன? ஃபஜ்ருடைய நேரத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது பரக்கத்துகள் வந்து கொட்டக்கூடிய நேரமே ஃபஜ்ர் நேரம் தான். சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்துல நீங்க பரக்கத்து இல்லைங்கிறாங்க. சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்துல பரக்கத்து இல்லை. குடும்பத்துல எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, ஆனா பரக்கத்தே இல்லை. ஒரு காலம் இருந்துச்சு, குடும்பத்துல 15 பேர் இருப்பாங்க, ஒருத்தர் மட்டும் தான் சம்பாதிப்பார், நல்லா பரக்கத்தா செலவு செய்வாங்க. ஏன், என்ன காரணம்? அவர் தொழுகை அழியா இருப்பார். அந்த தொழுகையின் மூலமாக கிடைக்கக்கூடிய பரக்கத்து, அந்த பரக்கத்து எங்க இருக்கு? ஃபஜ்ருடைய நேரத்துல ஃபஜ்ர் தொழுகை நம்ம தொழுதுட்டு போயிட்டோம்னு சொன்னா அந்த நேரத்துல தான் அல்லாஹ் என்ன செய்யலாம்? பரக்கத்துகளை இறக்குறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஜமாத்துகளை வெளிக்கிளம்ப அனுப்புவதாக இருந்தால் ஃபஜ்ருடைய நேரத்துல தான் அனுப்புவாங்க. ஏன்னா அங்கதான் அப்பதான் பரக்கத்துடைய நேரம். அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற்றுக்கொண்டு என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய பாதையில அவங்க வெளிக்கிளம்பி போவாங்க. இப்ப மண்ணறையுடைய வாழ்க்கை ஒன்று இருக்கு. இதே மண்ணறை வாழ்க்கை காபிர்களையோ முஷ்ரிக்குகளையோ அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்னால் அவர்கள்ட்ட கேள்விகள் கேட்கப்படும். உன்னுடைய ரப்பு யார்? உன்னுடைய தீன் என்ன? இந்த இவரை பற்றி உன்னுடைய கருத்து என்ன? எதுவுமே அது யா ஹசரத்தா யா வைலத்தா, கை சேதமே கை சேதமே என்ன செய்வாராம்? அங்க என்ன செய்வார்? புலம்புவார். அப்ப அவருக்கெல்லாம் என்ன செய்வான்? அவருடைய கபறுகளை நீங்க என்ன செய்யுங்க, விழா எலும்புகள் ஒன்றோடொன்று இணைக்கி இப்படி செஞ்சு காட்டினாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ட்ட. இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது செஞ்சு கேட்டாங்களா? செஞ்சு காட்டினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டு விழா எலும்புகளும் ஒன்றோடொன்று சேரும் அளவிற்கு நீங்க என்ன செய்யுங்க, அவருடைய கபறுகளை நீங்கள் நெருக்குங்கள், மேலும் விஷ ஜந்துக்களை அவர்கள் நீங்க சாட்டிடுங்கன்றுவாங்க. எல்லாம் பாம்பு பல்லி தேள் எல்லாம் வந்து என்ன செய்யணும், அவருடைய கபறுகள் வந்து விழுந்துடும். கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் எப்ப அவரை எழுப்புவானோ அது வரைக்கும் என்ன செய்வார்? அவரு அவரை பாம்பும் தேளும் தீண்டிக் கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. அப்ப கபருடைய வாழ்க்கை என்று நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதையும் தாண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையுடைய வாழ்க்கை ஒன்று வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் அல்லாஹ் எழுப்புவோம். எழுப்பி கேள்வி கணக்குகள் கேட்க போறோம். மஹ்ஷர் மைதானத்தில் எல்லாம் என்ன செய்வோம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதல் கியாமத் நாள் வரைக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் அல்லாஹ் அந்த மஹ்ஷர் மைதானத்தை நிற்க வச்சிருவான். நிற்க வச்சுட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் என்ன செய்ய போறோம்? கேள்வி கணக்குகள் கேட்க போறோம். உலகத்தை நீ வாழும்போது இன்னஹு ஃபி அஹ்லிஹி மஸ்ரூரா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். துனியால நீ வாழும்போது என்ன செஞ்ச? குடும்பத்தாரோடு நல்லா சந்தோஷமா ஜாலியா வாழ்ந்த. இந்த ஆயத்தினுடைய தப்சீர்ல சொல்லும் பொழுது இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அதே போன்று தப்சீருல் ஜலாலை என்று சொல்லக்கூடிய தப்சீர்கள்ல விளக்கம் எழுதப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. புகாரியிலையும் முஸ்லீம்லையும் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இந்த ஹதீஸை தப்சீர்ல பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அடியாரிடத்துல மன் நூகிஷல் ஹிசாப ஹலக, யாரிடத்தில் அல்லாஹ் கேள்வி கணக்கை துருவி துருவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சு விடுவானோ அவர் என்ன செய்வார்? ஹலக, அவர் அங்கேயே நாசம் அடைஞ்சிருவார். நான் மண்ணா போயிருக்க கூடாதா, இல்ல கல்லா போயிருக்க கூடாதா, இல்ல மரமா இருந்திருக்க கூடாதா, இல்ல வந்து யாருக்காச்சும் பயன்படக்கூடிய ஒரு குச்சியாக இருந்திருக்க கூடாதா என்பதாக என்ன செய்வாராம்? அவங்க மறுமை நாள்ல வந்து ரொம்ப கவலைப்படுவாராம். அப்படி கவலைப்படாமல் இருப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்ப அங்க நின்றுட்டு நம்ம என்ன செய்ய முடியாது? அல்லாட்ட போய் யா அல்லாஹ் என்னை திரும்ப நீ என்ன செய்ய, இந்த துனியாவுல திரும்ப என்ன நீ அனுப்பு அப்படி என்ன செய்ய முடியாது? அல்லாட்ட போய் நம்ம கேட்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வசனத்துல சொல்லி காட்டுறான். ஒரு அடியான் என்ன செய்வான்னு சொன்னா கேள்வி கணக்கெல்லாம் கேட்கப்பட்டு அவர் நரகவாசி என்பதாக என்ன செய்யப்படும்? முடிவு செய்யப்பட்டுரும். முடிவு செஞ்ச உடனே அவர் சொல்லுவார், யா அல்லாஹ் என்னை வந்து ஒரு குறுகிய காலத்திற்கு என்னை நீ துனியாவுக்கு அனுப்பணும்னு சொன்னா என்னுடைய பொருளாதாரம் முழுக்க எதை நான் விட்டுட்டு வந்தனோ அவை அனைத்து நான் என்ன செய்வேன்? உனக்காகவே நான் செலவு செஞ்சிருவேன். இதா ஜா அஹதுக்குமுல் மௌத், ஒரு மனிதனுக்கு மௌத் வந்துருச்சுன்னு சொன்னா அவன் சொல்லுவான் அல்லாட்ட, கால ரப்பிர்ஜிஊனி, இறைவா என்னை நீ என்ன செய்ய, துன்யாவில நீ மீண்டும் நீ என்னை அனுப்பு. அப்படி அனுப்புறேன்னு சொன்னா நான் என்ன செய்வேன்? உனக்காக வேண்டியது அல்லி ஆமலு சாலிஹன் பீமா தரத்து கல்லா, எந்த ஒரு நல்ல அமல்களை நல்ல காரியங்களை நான் விட்டு வந்தேனோ அதை நான் என்ன செய்வேன்? மீண்டும் நான் செய்து கொண்டே இருப்பேன். அதற்கு பிறகு நீ என்ன செய்ய, நீ மௌத்தாக்கிடு அப்படின்னு அவன் பாட்டு சொல்லிக்கிட்டு இருப்பான். அவன் பாட்டு என்ன செய்வானா? சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லுவான், ஹுவ காயிலுஹா, அவன் எதை பேசிட்டு இருக்கான்பா, அல்லாஹ் கவனிக்க மாட்டான். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன் ஆயத்து, ஹுவ காயிலுஹா, அவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. வமின் வராஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன், நீங்கள் எழுப்பப்படக்கூடிய அந்த காலகட்டம் வரைக்கும் உண்டான ஒரு வாழ்க்கை அந்த மஹ்ஷர் மைதானத்திற்கும் கபருடைய வாழ்க்கைக்கு மத்தியிலே உங்களுக்கு ஒரு திரை போடப்பட்டிருக்கிறது.
கபருடைய வாழ்க்கைக்கு பின்னால ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது, அதை நீங்க இப்ப பார்க்க மாட்டீங்க, கபருலயே நீங்க இருப்பீங்க. அல்லாஹ் கியாமத்துடைய நாள் வந்ததற்கு பின்னால உங்களை எழுப்பி என்ன செய்வான்? கேள்வி கணக்குகள் கேட்க ஆரம்பிப்பான். அப்படி கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பிச்சுட்டான்னு சொன்னா நீங்க உங்களால என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. அல்லாஹ் துருவி துருவி கேட்க ஆரம்பிச்சிருவான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்ட்ட நீங்க துஆ கேட்கும் பொழுது அல்லாஹும்ம ஹாசிபினி ஹிசாபன் யசீரா, யா அல்லாஹ் என்னுடைய கேள்வி கணக்கை நீ லேசாக்குவாயாக என்று அல்லாஹ்ட்ட நீங்க துஆ கேளுங்க. தொழுவுறதே இல்லையா, எங்க துஆ கேட்கறது? தொழுவுறதே இல்லையா, எங்க ரெண்டு துஆ கேட்பீங்க? நடுரோட்டு ரெண்டு துஆ கேட்போமா? அல்லாஹும்ம ஹாசிபினி ஹிசாபன் யசீராண்டே. தொழுவ வந்தா தான் நம்ம என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்ட்ட இது போன்ற துஆக்களை கேட்க முடியும். என்ன காப்பாத்து, என்னுடைய குடும்பத்தை நீ காப்பாத்து, என்னுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கு. நாளைக்கு நம்ம மூத்தானதுக்கு பின்னால எது நமக்கு கூட வரும் அப்படின்னு சொன்னா, நாம் செய்திருக்கக்கூடிய நல் அமல்கள், நாம் செய்திருக்கக்கூடிய சதக்காக்கள், எந்த பிள்ளைகளை நாம் விட்டு சென்றோமோ அப்படிப்பட்ட சாலிகான பிள்ளைகள், நமக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகள் என்ன செய்வாங்க? நமக்காக துவா செய்ய செய்ய நமக்கு சொர்க்கத்தில் அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தந்தையை அழைத்து என்ன செய்வான்? சொல்லுவான், உன்னுடைய நீ இருக்கக்கூடிய இடம் தரஜா எது தெரியுமா? இதுதான் உன்னுடைய தரஜா. அல்லாஹ் ஒரு இடத்துல அவரை உட்கார வச்சிருவான். மறுநாள் அல்லாஹ் என்ன செய்வான் சொன்னா, ஒரு 2 படி கூட இன்னும் கொஞ்சம் மேல போ, இன்னும் என்ன செய்வான் அல்லாஹ், இன்னும் 2 படி மேல போ. மறுநாள் மறுநாள் ஆக ஆக அவருடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே போகுமா. அப்ப அந்த மனிதன் என்ன செய்வாராம்? மேலே கீழே இறங்கி வந்து கேட்பாராம், யா அல்லாஹ், நான் எந்த அமலும் செய்யவே இல்லையே, எனக்கு எதுக்கு இந்த அந்தஸ்து உயருது? ஒவ்வொரு நாளும் அந்தஸ்து எனக்கு உயர்த்திக்கிட்டே இருக்கிற என்ன காரணம்? அப்ப அந்த அடியார் சொல்லுவாராம், ஒரு துன்யால வாழும் பொழுது என்னுடைய பிள்ளையை நான் ஓத வச்சேன், என்னுடைய பிள்ளைய நான் ஓத வச்சேன். அலிபா ஓதுனா, குர்ஆன் ஓதி முடிச்சான், 30 ஜுஸ் ஓதி முடிச்சான், சட்டத்திட்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். அவன் ஓதக்கூடிய இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் அலிஃப் லாம் மீம் ஓதுறான்னு சொன்னா, அல்லது அலிஃப் ஓதுறான், அலிஃப் பா தா சான்னு ஓதிக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா, ஒவ்வொரு எழுத்துக்கும் உனக்கு ஒரு தரஜா. எவ்வளவு பெரிய பாக்கியம்! இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் இன்னைக்கு ஓத தெரியாம இருக்கிறாங்க, பெரியவங்களாக ஆயிட்டாங்க, ஓத தெரியல. +2 முடிஞ்சாச்சு, இன்னும் குர்ஆன் ஓத தெரியல. 10வது முடிச்சாச்சு, குர்ஆன் ஓத தெரியல. காலேஜ் முடிச்சாச்சு, குர்ஆன் ஓத தெரியல. அப்படி ஓத தெரிந்தாலும் குர்ஆன் எடுத்து ஓதுறது இல்லை. இது போன்று சாலிஹான பிள்ளைகளை நாம் விட்டு சென்றோம் என்று சொன்னால் நாளை மறுமை நமக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மூன்று விதமான வாழ்க்கையை வைத்திருக்கிறார். ஒன்று துன்யாவுடைய வாழ்க்கை, இரண்டாவது கபருடைய வாழ்க்கை, மூன்றாவது மஹ்ஷர் மைதானத்தில் நாளை மறுமையிலே மௌத்தே இல்லாத நீண்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்று வாழ்க்கையிலையும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.